விடுதலை சிறுத்தைகளுக்குள்ளே ஊடுருவி கூடாது. அலப்பி வச்சிருந்தார் முஸ்லீம் ஒருத்தர், என் துண்டை பிடிச்சி இழுக்கிறார். நான் அந்த துண்டை வாங்கிட்டு வந்தேன். ஒரு தேவையற்ற ஒரு பிரச்சனையை இங்கே உருவாக்குறாங்க. இதனால காவல்துறைக்கும் சங்கடம், அரசாங்கத்துக்கும் சங்கடம், அம்பேத்கர் பக்தர்களுக்கும் சங்கடம். இது வந்து ஒரு அராஜகத்தை, ஒரு மோசமான ரவுடித்தனத்தை, பாசிச போக்கை நான் வந்து என் அன்பு சகோதரர் திருமாவளவனிடத்திலே வேண்டுகோள் வைக்கின்றேன். ஏங்க, நாங்க என்ன உங்களுக்கு விரோதிகளா? தயவு செஞ்சு விடுதலை சிறுத்தைகள் மறுபரிசீலனை பண்ணணும். நீங்க அம்பேத்கரிஸ்டா அல்லது ஈவேரா பெரியார் வாரிசுகளா? ஈவேரா வாரிசுகளா, நீங்கள் அம்பேத்கர் வாரிசுகளா? மிக மிக தவறு. அம்பேத்கருடைய கொள்கைகளை திசை திருப்புகின்றீர்கள், மதவெறி சக்திகளுக்கு துணை போகின்றீர்கள், மண்ணின் மைந்தர்களை மண்ணின் மைந்தர்களை காட்டிக் கொடுக்கிறீர்கள். தயவு செஞ்சு திருமாவளவன் அவர்கள் அவருடைய தொண்டர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும்.
இந்துத்துவ சக்திகள், மத வெறியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மோடி கும்பல் புரிந்து கொள்ள வேண்டும். நானூறு ஆண்டுகளுக்கு மேலான பழமை வாய்ந்த ஒரு சின்னத்தை உங்களால் நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு இடித்து தரைமட்டமாக்க முடியும் என்று சொன்னால், நானூறு ஆண்டுகள் ஆன பிறகும் எங்களால் அதை கட்டி முடிக்க முடியும். நானூறு ஆண்டுகள் ஆனாலும் விட்டுவிட மாட்டோம். நாற்பதே ஆண்டுகளில் கட்டினாலும் கட்டுவோம், நானூறு ஆண்டுகள் ஆனாலும் அதை விட்டுவிட மாட்டோம் என்பதை உணர்த்துகிற ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நான் பார்க்கிறேன். எதற்காக புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாளை தேர்வு செய்தார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் இயல்பாகவே அது தலித்துகளும் இஸ்லாமிய சிறுபான்மை சமூகத்தினரும் ஒருங்கிணைந்து ஒரே களத்தில் நிற்க வேண்டிய தேவையை உணர்த்தக்கூடிய வகையில் இது அமைந்திருப்பதாக நான் கருதுகிறேன். இந்திய அளவில் கௌதம புத்தருக்கு பிறகு இந்துத்துவத்திற்கு எதிரான மிகப்பெரிய சம்மட்டி அடி கொடுத்த வலிமை மிக்க தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். வேறு எவராலும் இந்துத்துவத்திற்கு இவ்வளவு பெரிய தாக்கத்தை, தாக்குதலை செய்ய முடியவில்லை. ஏனென்றால் இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஒரே நாளில் லட்சக்கணக்கானோர் இந்து மதத்திலிருந்து வெளியேறிய நிகழ்வு புரட்சியாளர் அம்பேத்கர் தலைமையில் தான் நடந்தது. லட்சக்கணக்கானோர் நாள்தோறும் இந்து மதத்திலிருந்து வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது வேறு. அதனுடைய அடையாளம் தான் இன்றைக்கு கோடிக்கணக்கான இஸ்லாமியர்கள் இந்தியாவிலே இருப்பது. அதனுடைய அடையாளம் தான் கோடிக்கணக்கான கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு இந்தியாவிலே வளர்ந்திருப்பது. இவர்கள் யார்? அரபு நாடுகளில் இருந்து வந்தவர்களா என்ன? இந்திய மண்ணில் இந்த மண்ணின் பூர்வீக குடிகளாக வாழ்ந்தவர்கள். எப்படி இத்தனை கோடி இஸ்லாமியர்கள் இங்கே உருவானார்கள்? இத்தனை கோடிகள் கிறிஸ்தவர்கள் இங்கே உருவானார்கள்? இந்து மதத்தில் இருந்து வெளியேறிய காரணத்தினால், இந்து மதத்திற்கு எதிரான ஒரு யுத்தத்தின் விளைவாக நிகழ்ந்தது. இது நாள்தோறும் நிகழ்ந்து கொண்டிருக்கிற ஒன்று. ஆனால் ஒரே நாளில் பத்து லட்சம் பேரை இந்து மதத்திலிருந்து வெளியேற்றியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்.
ஆகவே அம்பேத்கர் என்றால் இந்து மதத்தை சார்ந்தவர்களுக்கு அல்லது இந்துத்துவ மத வெறியர்களுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல், ஒரு சிம்ம சொப்பனம். ஆகவேதான் அவர்கள் இதையெல்லாம் கலந்து ஆலோசித்து முடிவு செய்திருப்பார்களோ என்று என்ன தோன்றுகிறது. வெறுப்பு பிரச்சாரம் என்பது இந்திய மண்ணில் ஒரு அரசியல் உத்தியாக கையாளப்படுகிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு கலாச்சார தளத்தில் நிகழ்கிற ஒடுக்குமுறை என்று மட்டும் நாம் பார்த்துவிடக் கூடாது. பண்பாட்டு தளத்திலே நிகழ்கிற ஒரு ஒடுக்குமுறை என்ற அளவில் மட்டும் இதை நாம் பார்த்துவிடக் கூடாது. அரசியல் உத்தியாக ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி, வெறுப்பு பிரச்சாரம் இரண்டு சமூகத்தினருக்கு இடையிலே எதிராக, இரண்டு சமூகத்தினருக்கு எதிராக எடுக்கப்படுகிறது. ஒன்று தலித் மற்றும் பழங்குடியினர், இன்னொன்று சிறுபான்மையினர். இந்த இரண்டு சமூகத்தினருக்கும் எதிராக மதவெறி சக்திகள் தங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக கையாளுகிற உத்திதான் வெறுப்பு அரசியல். வெறு என்பதிலிருந்துதான் வெறி என்பது வருகிறது. ஆக மதவெறி என்பது ஒரு சமூகத்தின் மீதான வெறுப்பை விதைப்பதிலிருந்து உருவாவது. ஆக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகவும் சிறுபான்மை சமூகமாக இருக்கிற இஸ்லாமியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் இங்கே பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் என்கிற அடையாளத்தோடு இந்துக்களை அணிதிரட்டுவது, அதன் மூலம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது. ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான ஒரு ஒடுக்குமுறைதான் இது. ஆட்சி அதிகாரத்தை தக்க வைப்பதற்கான ஒரு அரசியல் உத்திதான் வெறுப்பு பிரச்சாரம். எனவே இதை நாம் அரசியல் பார்வையோடு அணுக வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். கிறிஸ்துவ மக்களிடத்திலே இன்னும் அந்த அளவுக்கான ஒரு அரசியல் புரிதல் அல்லது விழிப்புணர்வு அகில இந்திய அளவில் எழவில்லை. ஆனால் இஸ்லாமிய சமூகத்திடம் இன்றைக்கு அந்த அரசியல் புரிதலும் அரசியல் விழிப்புணர்வும் உருவாகி இருக்கிறது என்பதற்கு சான்றுதான் இவ்வளவு பெரிய கூட்டம் இங்கே திரண்டிருப்பது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிறுபான்மை சமூகத்தினர் அரசியல் சக்தியாக இல்லை என்பதுதான். தலித்துகளின் மீதும் சிறுபான்மை சமூகத்தினரின் மீதும் வெளிப்படையான இத்தகைய தாக்குதல்கள் நிகழ்வதற்கு காரணம் தலித்துகளும் சிறுபான்மை சமூகத்தினரும் போதிய அளவுக்கு அரசியல் சக்தியாக வலிமை பெறாமல் இருப்பதுதான். அதைத்தான் இருபத்தைந்து ஆண்டு காலமாக விடுதலை சிறுத்தைகள் தமிழகம் முழுவதும் சொல்லி வருகிறது, பேசி வருகிறது. இதே மெரினா கடற்கரையில் சீரணி அரங்கத்தில் நடைபெற்ற ஜெயலலிதா அம்மையார் பங்கேற்ற கூட்டத்தில் எந்த கருத்தை நான் பேசினேனோ அதே கருத்தை தான் இன்றைக்கு நான் சொல்லுகிறேன். இடதுசாரிகளும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் விடுதலை சிறுத்தைகளும் பெரியார் இயக்கத்தை சார்ந்தவர்களும் ஒருங்கிணைந்து ஒரு மாபெரும் அரசியல் சக்தியாக அணிதிரள வேண்டிய தேவை இருக்கிறது. அகில இந்திய அளவில் ஒரே நேரத்தில் செய்ய முடியாது என்றாலும் தமிழகத்தில் அதை நிகழ்த்த முடியும். அதற்கான களம் பக்குவமான களம் தமிழகம் என்பதை நான் இருபத்தைந்து ஆண்டுகளாக இதை பேசி வருகிறேன்.